Periyar குறித்து seeman பேசியது பெரிய ஒரு பேசுபொருளாக மாறிச்சு. அவருடைய வீடெல்லாம் முற்றுகைலாம் இட்டிருந்தாங்க, பார்க்க முடியுது சார். இதுல அவர் மீது பார்த்தீங்கன்னா ஒரு 70க்கும் மேற்பட்ட வழக்கெல்லாம் பதியப்பட்டிருந்தாங்க. ஆனா நேற்று இந்த முற்றுகையிட்டதுல பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டவர் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அமைப்பை சார்ந்தவர்கள்லாம் இருந்தாங்க. திமுகவா இல்ல விசிகாவா பெரியாரின் கொள்கையை பின்பற்றவர்கள் யாருமே இல்லையே. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சில காணொலிகள் சமூக வலைதளத்தில் வந்திருக்குது. எனக்கு என்னென்னா, இந்த அரசியல் கட்சிகள் தான் இந்த மாதிரி கூட்டு போவாங்க. திராவிடர் கழகம் இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து உணர்வாளர்கள், அவங்க தானாக வருவாங்க, கை காசை போட்டுலாம் வருவாங்க.
ம். ம்.
அங்கேயும் துட்டு கொடுத்து ஆள் பிடிச்சி கூட்டு போய் பண்ணுறாங்கன்னா அப்போ ஏதோ ஒரு பின்னணியில் ஏதோ ஒரு டீமு சீமானுக்கு எதிராக இந்த பிரச்சனையை பெருசாக, சீமானுக்கு எதிராக இல்லை, சீமானும் ஒரு வகையில் உதவி பண்ணுறாரு. என்னென்னா இன்னைக்கு பல பிரச்சனை பின்னாடி போயிடுச்சுல்ல.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை எடுத்துக்கங்க, அந்த பரந்தூர் பிரச்சனை எடுத்துக்கங்க, வேறு மக்கள் பிரச்சனை எடுத்துக்கங்க, இந்த ஞானசேகரன் இது அப்பாவு பேசுறது, பல விஷயங்கள் வந்து பின்னாடி போயிடும். புதுசாக ஏதாவது பிரச்சனை வந்தாலும் பின்னாடி போயிடும். அப்போ இந்த விவகாரத்துக்கெல்லாம் யார் உதவுறான்னு பார்த்தா ஒன்று seeman உதவுறாரு. அப்போ இதை வந்து திட்டமிட்டு லைம் லைட்லேயே வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா பல பெரிய பிரச்சனைகளை பின்னுக்கு தள்ளுற ஏற்பாடு. அது மாதிரி ஒன்று தான் seeman குறித்த இது, periyar குறித்த சீமானுடைய பேச்சு. அதை லைம் லைட்லேயே வைக்கணும் அப்படின்னா திடீர்னு உணர்வாளர்கள்லாம் வர்றாங்க. வந்து அவங்க போராட வரும்பொழுது ஓகே, நம்ம கூட நினச்சோம் பெரியாருக்குன்னு ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, வந்துட்டாங்க போலன்னு பார்த்தா இளைஞர்கள் அவங்க எந்த லெவலுக்கு இருக்காங்க பாருங்க.
ம்.
இளைஞர்கள்ட்ட போய் மைக்க போடுறாங்க, எதுக்கு வந்தீங்கன்னா எந்திரிச்சு மூஞ்ச மூடிட்டு எந்திரிச்சு ஓடுறாங்க. அப்படின்னா இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் வேலையில்லா திண்டாட்டம் இல்லை, இன்றைக்கு இளைஞர்கள் அப்படி இருக்கிறாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு. ஆனால் 500 ரூபாக்கும் குவார்ட்டருக்கும் வர்றது யாரை ஏற்று போராடுறோன்னு கூட தெரியாமல் பெண்களும் இளைஞர்களும் வர்ற நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது.
ம்.
இன்னொன்று, இந்த போராட்டத்தில் உணர்வாளர்கள் வந்தாருன்னா கொஞ்சம் மினிமம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனால் அது ஒரு கேலி கூத்தாக மாறி போச்சு. ஆனாலும் நம்ம சொல்கிறது seeman தரப்புக்கும் சரி மற்றவங்களும் சரி, தமிழ் தேசியமாக திராவிடமா நல்ல விஷயம், வாக்குவாதம் பண்ணுங்க, வாதம் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ம்.
ஆனால் பெரியாரை போய் அவருடைய வார்த்தைகளை பிடிச்சிக்கிட்டு அதை பெருசாக திருமணம் பற்றி ஒன்று போட்டு பேசியிருக்காரு அவர்.
ம்.
பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிரான பேச்சு அது. ஆக்சுவலாக திருமணன்றது அந்த அவர் எந்த காலகட்டத்தில் பேசணுன்றதுன்னு பார்க்கணும். பெண்கள் திருமணம் பண்ணுறதை வந்து ஆண்கள் தீர்மானிக்கிறாங்க அப்படின்னா அவர் அந்த காலகட்டத்தில் மாப்பிள்ளை யாருன்னு பார்க்க முடியாது.
ம்.
வயசானவன் 20 வருஷம் வித்தியாசம் இருக்கும், ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா இதை படிக்க வச்சிருக்க மாட்டாங்க. அடுப்போதும் பெண்ணுக்கு படிப்பதுக்குன்னு, பெண்ணுன்னா குழந்தை பெறுற எந்திரமோ அப்படின்ற மாதிரிலாம் இருந்த காலகட்டங்கள் உண்டு.
ம்.
இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு யாருக்கும் தெரியாது. நீங்கள் அவங்க தாத்தா பாட்டிலாம் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, ஒவ்வொரு வீட்லேயும் 8 குழந்தை 10 குழந்தை இல்லாமல் இருக்காது. அது அவங்க விருப்பப்பட்டா பெற்றுக்கிட்டாங்க. கருத்தடைன்றது ஒன்று கிடையாது. எனக்கு என்னன்னு பண்ணுறது, எப்படியோ வளரும் அப்படின்றது தான். அப்போ இந்த முறை எல்லாமே பார்த்தா யார் பாதிக்கப்படுவாங்கன்னா பெண்கள் தான் பாதிக்கப்படுவாங்க.
அப்போ இதற்கு எதிராக அவர் பல விஷயங்கள் பேசியிருக்கார். திருமணம்ன்றது பெண்ணு தன்னுடைய திருமணத்தை தீர்மானிக்கிற இடத்துக்கு வரட்டுமே, என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு அதான் நடக்குது.
இல்ல, அவர் சொன்னா இப்ப சனாதன கொள்கை இன்னமும் வழிமொழிஞ்சிட்டு வராங்களா சார் திமுக? ம்.
இன்றைக்கும் அது வந்து ஒரு பேசு பொருளாக மாறிக்கிட்டு இருக்குதா?
ம்.
சனாதனம்ன்றது இன்றைக்கும் பேசு பொருளாக இருக்குது. தீண்டாமை என்பது இன்றைக்கும் பேசு பொருளாக இருக்குது. இன்றைக்கும் நடைமுறையில் இருக்குது. இன்றைக்கும் ஆணவ கொலைகள் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கும் மூட பழக்க வழக்கங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அப்போது இது ஜோக் என்னன்னா, பெரியாரை டெம்ப்ளேட்டாக வச்சுக்கிறவங்க தான் மூட பழக்கத்துடைய உச்சக்கட்டத்தில் இருக்கிறான்.
ம்.
நேரம் பார்த்து பதவி ஏற்கிறது, நேரம் பார்த்து வேட்பு மனு தாக்கல் பண்ணுறது. நான் ஒரு கட்சியை சொல்லல, எல்லா கட்சியிலையும் இருக்குது. அன்னைக்கு டேட்டுக்கு எல்லாரும் தாக்கல் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஏன் வேண்டாம், அவங்க தான் ஒரு 8 நாள் கொடுத்துக்கிறாங்களே, ஒவ்வொருத்தரும் பண்ண வேண்டியது என்ன?
ஈரோடு இடைத்தேர்தல்லையே வேட்பாளர்கள் எலுமிச்சை பழத்தை கையில கொண்டு.
கையில் எலுமிச்சப்பழம் வச்சுக்கின்னு.
ம்.
ஏன் மந்திரிகள் பதவி ஏற்றப்பவே அது ஏதோ ஒரு இது சொன்னாங்க அந்த டைமில், அதான் நல்ல நேரத்துலேயே அந்த டைமில் பதவி ஏற்றா வெற்றி தொடர்ந்துக்கிட்டே இருக்குமா. அப்போ நீ என்ன பேசுகிற சனாதனத்தை பற்றி, நீ என்ன மூட பழக்கத்தை பற்றி எதிர்த்து பேசுகிற? அப்போ ராகுகாலம் பார்க்கலையா நீ? குளிகை பார்க்கலையா? யமகண்டம் பார்க்கலையா? ராகு காலத்தில் நான் எங்கள் அமைச்சரவை பதவி இருக்குன்னு எந்த கட்சியாக சொல்லுங்க, உண்மையிலே பாராட்டுறேன். நீங்கள் உண்மையிலேயே மற்றவர்களை சொல்கிறீங்களே அது பிரகாரம் நடக்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது. அது தனி, அது இது தனி. இது வந்து அரசியலுக்கு நாங்கள் பெரியாரை தூக்கிட்டு வருவோம். அப்போ periyar சொன்ன காலகட்டங்கள் அதெல்லாம் வச்சு தான் பல விஷயங்களை பார்க்கணும். நீங்கள் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க, பெரியாரை தான் முதன்மைப்படுத்துகிறாங்க, அதனால தான் எதிர்க்கிறோம்னு. அது கரெக்டு. ஏன்னா tamilnadu இன்னைக்கு இந்த லெவலில் இருக்குது. மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும் பொழுது கேரளாவும் தமிழ்நாடுலாம் ஒரு முன்னேறின சிந்தனை ரீதியாக நாம் ஒரு படி மேலே இருக்கிறோம், கல்வியில் மற்ற விஷயத்தில் இருக்கிறோம்னா அந்த வளர்ச்சின்றது ஒவ்வொருத்தரையும் போய் அந்த எண்ணங்கள் போய் சேர்ந்ததுன்னா அது ஒரு மிகப்பெரிய சிந்தனை தாக்கம். அந்த தாக்கத்துக்கு உழைச்சது இடதுசாரிகள், தமிழ் அறிஞர்கள், பல முற்போக்கு சிந்தனையாளர்கள், ப்ளஸ்ஸு திராவிட கழகத்தினர் எல்லாரும் சேர்ந்து தான், periyar எல்லாம் சேர்ந்து தான். இதில் tamilnadu இப்படி இருக்குது காரணமே periyar மட்டும்தான் தூக்கிட்டு வர்றது இவர்களுடைய இது. periyar ஒன்றுமே கிடையாதுயா, வேஸ்டியா அப்படின்னு சொல்றது இவங்களுடைய இது. ரெண்டுமே தவறு. tamilnadu பல முன்னோர்களால், இடதுசாரிகளால், முற்போக்கு சிந்தனையாளர்களால், பல தமிழறிஞர்களால், ஈவன் பெரியாரால், எல்லாருமா எல்லாருடைய கொள்கையாலும் மாற்றப்பட்டு நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறோம். கேரளாவும் அந்த மாதிரி தான். இடதுசாரிகள் ஆட்சியிலே இருந்தது, இடதுசாரிகள் இருந்தாங்க. காங்கிரஸில் முற்போக்காளர்கள் இருந்தாங்க. வள்ளத்தோல்னு இங்கே இருக்கிற மாதிரி அங்கே இருந்தார். ஏன் இங்கே பாரதியார் இல்லையா? பாரதியார் ஒரு டீம் ஏற்றுக்காது. நான் பாரதியார்கிட்ட இல்லாத முற்போக்கு கருத்துக்கள் யார்கிட்டங்க இருக்குது? அவர் எழுதின காலத்தில் எங்கள் பெண்களை வெளியில விட முடியாது. அதுவும் அவர் இருந்த சமுதாயம் வந்து பெண்களை அந்த விதவையெல்லாம் ரொம்ப இதுவாக பார்ப்பாங்க. அவர் வந்து தோள் மேலே கை போட்டு கூப்பிட்டு போவார் தன்னுடைய மனைவியை. அந்த காலத்தில் அப்படி இல்லை, முன்னாடி கணவன் நடக்கணும், பின்னாடி அவர் நிழல்ல இருந்தால் மனைவி நடக்கணும். ஆனால் அவர் அந்த காலத்துலேயே தோள் மேலே கை போட்டு போடுவார். அன்னச்சத்திரம் 1000 கட்டல் எல்லாம், இந்த கோயில் கட்டுறது, அன்னச்சத்திரம் கட்டுறது எல்லாம் பண்ணுறதை விட பெருசு ஒரு ஏழைக்கு படிப்பறிவு பண்ணனா அதான்டா உண்மையான புண்ணியம், உண்மையான இதுனா அதான்டான்னு சொல்லிட்டு சொன்னவர். இந்த வார்த்தையை 1920களில் 30களில் பாரதியார் சொல்கிறாருன்னா அது எவ்வளோ துணிச்சல் வேணும், எப்படிப்பட்ட முற்போக்கான கருத்து அது.
அப்போ ஆனால் அவரை வந்து இந்த ஒரு டீம் ஏற்றுக்காது. ஏன்னா அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர். இப்போ நீ உன் பார்வை என்ன பார்வை? நல்ல கருத்து தானே சொன்னாங்க. ஸோ இதனால எல்லா விஷயத்தையுமே நீங்கள் பகுத்தறிஞ்சு பார்க்கணும். அதுக்கு பேர் தான் பகுத்தறிவு. periyar பண்ணாரா? பண்ணாருங்க. பெரியாருடைய இது இல்லாமல் கிடையாது தமிழ்நாட்டில். இடதுசாரிகள் பங்கு இருக்கா? இருக்குங்க. முற்போக்காளர் பங்கு இருக்கா? இருக்கு. வலதுசாரிகள்லேயே முற்போக்காளர் இருந்தாங்களா? இருந்தாங்க. அவங்களும் tamilnadu வளர்ச்சி உழைச்சாங்களா? உழைச்சாங்க. இது எல்லாத்தையும் ஏற்றுக்கணும். இடதுசாரிகள்லையோ மற்ற periyar இந்த இதுலேயோ திமுகவிலையோ பிற்போக்குத்தனமான கருத்தை வச்சுருந்தாங்களா? இருந்தாங்க. அதையும் விமர்சிக்கிறேன், இதையும் பாராட்டுறேன். பெரியாரை மட்டும் வச்சுக்கிறது நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். பெரியார் வந்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறதையும் ஏற்றுக்க மாட்டோம். நீங்கள் வாதம் பண்ணுங்க, தமிழ் தேசியம் பெருசா திராவிடம் பெருசா நல்லா பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஓகே.
கரெக்டா?
ம்.
திராவிடன் என்பது இல்லைன்னு seeman சொல்றாரு, அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
ம்.
உன் திராவிடம் என்ன சொல்ற நீ? ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லாம் சேர்ந்தது தான் திராவிடம்.
ம்.
திராவிடன்றதே ஒரு இதுவே கிடையாது. நீ சொல்ற திராவிடத்தை வச்சு காவிரி தண்ணி வாங்கி தர முடியுமான்னு கேட்குறாரு seeman. ரொம்ப கரெக்டான வார்த்தை.
ம்.
இந்த மாதிரி வாதங்களை கொண்டு வாங்க, நாங்களும் ரசிக்கிறோம், கேட்குறோம், புரிஞ்சுக்கிறோம், ஏற்றுக்கிறோம்.
ம்.
இல்லை திராவிடம் தான் பெருசு நீங்கள் வாதம் வைங்க, நான் கரெக்டாக இருந்தால் ஏற்றுக்கிறோம், அவ்வளோதான்.
ம்.
தனிநபர் தூற்றுதல் ஏன்? இன்னொரு கேள்வி நேற்று நீங்கள் சமூக ஊடகத்தில் வருது, எப்பா நீங்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு வந்திருக்கீங்களா, அந்த போராட்டத்துக்கு வந்ததில்லை. பொருளாதார போராட்டங்களுக்கு திராவிடர் கழகத்தினர் வந்ததே கிடையாது, வரவே மாட்டாங்க. அப்புறம் நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? சமூக நீதி எல்லாம் பேசுகிறீங்க, மக்களை பாதிக்கிற விஷயம், விலைவாசி இது மற்றெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. அதுலையும் குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்தால் அவங்க கண்ணு ஃபுல்லாக மூடிக்குவாங்க.
ம்.
ஒரே ஒரு தடவை தான் ஏடிஎம் கூட சேர்ந்து இருந்தாங்க, மற்றபடி பெரும்பாலும் இது.
ம்.
அப்போ இது என்ன பார்வை? அது seeman கேட்கறதுல நியாயம் தானே? இதுக்கெல்லாம் வந்தீங்களா, நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க அப்படின்னு.
ம்.
அதே நேரத்தில் இது மாதிரி சின்ன விஷயத்தில் உள்ளே பூந்து பண்ணுறதுனால பிரச்சனை டைவர்ட் ஆகிறதுல அவரும் ஒரு காரணமாக அமைந்து விட்டார் அப்படின்றதான் என்னுடைய.
ம்.